விருச்சிகம் ராசி MS Ramalingam ஐயா அவர்கள், விருச்சிகம் ராசிக்கு இந்த 2026 எப்படி அமைய இருக்குங்க ஐயா?
பொதுவாக 2026 விருச்சகத்தில் பிறந்தவங்களுக்கு போன வருஷத்தை விட கண்டிப்பாக சிறப்பாக இருக்க போகுது. அதுக்கு 2-3 காரணங்களை சொல்லணும். முதல்ல இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று 5ஆம் பாவாதிபதியும் குடும்பாதிபதியுமாக இருக்கக்கூடிய, அதாவது ஒரு வீட்டுக்குள்ளே நல்லது நடக்கணும், சந்தோஷப்படணும், இறைவன் அருள் இருக்கணும், சொத்து சுகம் கிடைக்கணும், வீடு மனை கிடைக்கணும், அல்லது பிள்ளைகள் நல்லா படிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், இப்படிங்கிற எல்லாம் இருந்தால் தான் ஒரு குடும்பத்தில் சந்தோஷம். இப்படிப்பட்ட அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய குரு பகவான் உச்சபலம் பெற்று உங்கள் ராசியை பார்க்க துவங்குகிறார். அப்போ உங்கள் ராசியை பார்வை குரு பார்வையில் வந்துட்டதுனால இப்போ இவர் சார் வந்து நிறைய உதாரணங்களை சொல்கிறாரு. எனக்கு ஆசை அப்படி ஒன்று சொல்லி பார்ப்போன்ட்டு. இப்போ எப்படின்னா, அந்த குரு பகவான் இவரை ராசியை பார்க்கறதுனால உங்களோட வயது இப்போ ஒரு 30 வயசு இருந்ததுன்னா உங்களோட வயதில் மூத்தவர்கள், நீங்கள் யாரிடமிருந்து எவைகளெல்லாம் கற்றுக்கொண்டீர்கள், யாரை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டீங்க, இப்படிப்பட்டவங்க மூலமாக உங்களோட வாழ்க்கை பாதை மாற்றங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது விருச்சகத்துக்கு பொருத்தமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதை அவசியம் பயன்படுத்தி பார்க்கலாம். இதே போல் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு பகவான் அங்கிருந்து கொண்டு 3ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் உங்களுடைய சோம்பேறித்தனங்கள் குறைஞ்சு போயிடும். இப்போ வந்து அவர் தனஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த தனஸ்தானத்தை பார்ப்பதை விட குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு வரக்கூடிய காலம் 3ஆம் இடத்தை பார்க்கின்ற போது சோம்பேறித்தனம் குறைஞ்சு முயற்சிகளின் பங்கு அதிகமாகும். அப்போ தீவிரமாக உழைச்சி முன்னுக்கு போகிற வாய்ப்புகளை கொடுத்துரும். அதே போல் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுப செய்திகள், சுபகாரியங்கள், நல் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட உயர்வுகள் இதெல்லாம் கட்டாயமாக இவங்களுக்கு நிச்சயமாக வரும். குறிப்பாக படிக்கிற பிள்ளைகளுக்கு, அதுவும் உயர்கல்விகள் கற்கக்கூடிய கல்லூரிக்கு போகிறவங்க, வெளிநாட்டில் போய் படிக்கிறவங்க, இந்த புதுசு புதுசாக பரீட்சை எழுதி அடுத்த துறைக்கு போகிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வருஷத்தில் அவங்க நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கிறத பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே நோய் நொடிகளெல்லாம் கொஞ்சம் குறையும். ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் ஜாக்கிரதைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, மிட் பாயிண்டில் ராகு கேது அமர்ந்திருக்கிறார்கள். 4ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் ராகு கேது இருக்கிறதுனால படிக்காத பேப்பரில் கையெழுத்து போடக்கூடாது, தெரியாதவர்களுக்கு வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாது, தெரியாத இடங்களில் இது எனக்கு தெரியும்னு தம்பட்டம் அடிக்கக்கூடாது. இவைகளெல்லாம் சற்று கட்டுப்படுத்தி கொண்டு இடம் பொருள் ஏவலுக்கு தகுந்தபடி வாழ கற்றுக்கொண்டால் நிச்சயம் 2026 விருச்சகத்திற்கு மிக சிறப்பாகவே இருக்கும்.
மிக்க நன்றி ஐயா. Beemaraja Iyer அவர்களே, நீங்க சொல்லுங்க, விருச்சிகத்துக்கு 2026 எப்படி அமையுது?
விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கண்ணுக்கு தெரிந்து பிரத்யட்சமாக இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசியில் நீச்சம் அடைவார். ஒரு கிரகமாகவே இல்லாத சாயா கிரகம்னு சொல்லக்கூடியவர் வந்து ராசியில் உச்சம் அடையக்கூடிய ஒரு அம்சத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. அதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு நன்றாக இருக்கணும்னு சொன்னால் மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை அப்புறப்படுத்திடுங்க. நம்ம ஃபோன்லாம் தேவையில்லாத விஷயங்கள்லாம் டெலீட் பண்ணுறோம் இல்லையா சிஸ்டம்லலாம், இல்லைன்னா அது வந்து ஹேங் ஆகுது இல்லையா? அந்த மாதிரி மனசில் இருக்கக்கூடிய ஏதோ கோபம், காழ்ப்புணர்ச்சி, பகை, ஒருத்தரை வந்து உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்க, உங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள், சோகம், கவலை, இப்படி எது இருந்தாலும் முழுக்க முழுக்க அதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்துருங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்பட்ட இழப்பு, கஷ்டங்களை மனசில் வச்சுருப்பீங்க. ஒருவேளை லக்னம் பலமாக இல்லாமல் நீங்களே பிறருக்கு கெடுதல் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தாலும் கூட அதை எடுத்து விட்டீர்கள் என்றால் இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு காரியத்தை செய்யணும்னு சொன்னால் சுபஸ்ய சீக்கிரம் அப்படின்னு சொல்லுவாங்க, தள்ளி போடக்கூடாதுன்ட்டு. என்னுடைய தந்தையார் வந்து சிம்மராசி, ஏதாவது கூப்பிட்டு சொல்லுவார், நாளைக்கு செய்கிறேன் அப்புறம் செய்கிறேன்னு சொன்னால் நான் போயிட்டு வரும்போது அந்த வேலை செஞ்சு முடிக்கப்பட்டு இருக்கும். சிம்மராசி அவர் அந்த வேலைக்கான பொறுமை அவருக்கு, அது உடனே செஞ்சு முடிச்சிருவார், யாருமே எதிர்பார்க்க மாட்டார் வயோதிக காலத்தில் கூட. அந்த விஷயத்தை இப்போ நீங்கள் வந்து கடைபிடிக்கக்கூடாது. ஒரு திரைப்படத்தில் கூட இப்போ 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 ராமசாமின்னு சொல்லி ஒரு விஷயம் வரும், உடனே செஞ்சிடணும்னு சொல்லிட்டு அப்படி அவசரப்படாதீங்க. அஷ்டமத்தில் குரு சஞ்சரித்து கொண்டிருக்கார். அவர் வந்து பாக்கியத்திற்கு வரப்போகிறார். உங்களை பாக்கியசாலியாக வந்து அப்படியே ஒரு தந்தை குழந்தைய தூக்கி தோள் மேலே உலகத்தை காமிக்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் கொடுக்க போகிறார். அது வரைக்கும் காத்து கொண்டிருங்கள், அவசரப்படாதீர்கள், எதிர்மறையான விஷயங்களை தவிருங்கள். Slow and steady wins the ரேஸ்ன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு அடியும் பார்த்து கவனமாக நம்பிக்கையோடு பொறுமையோடு வைத்தால் 2026 உங்களை வெற்றிப்படியில் ஏற்றும்.
மிக்க நன்றி. ஸ்ரீமதி பாரதி ஸ்ரீதரமா, நீங்க சொல்லுங்க, விருச்சகத்துக்கு 2026 எப்படி அமையுது?
விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து எப்படி கடகராசி வந்து சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறாரோ, விருச்சிகம் வந்து நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசி. ஸோ இவங்களுக்கும் அந்த பிடிவாத குணம் அப்படிங்கிறது கொஞ்சம் உண்டு. இதில் அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் நீங்கள் வேலை விஷயத்துல எல்லாம் அனுசரித்து விட்டு கொடுத்து போனால் 2026 குறிப்பாக இந்த மீடியா துறையில் இருக்கிறவங்க, சினிமாவில் இருக்கிறவங்க, இதுவாக வேண்டாம், இந்த பேமெண்ட்டெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 2026 ஜூனுக்கு மேலே உங்களுக்கே நல்ல வாய்ப்புகள் அதிகமாக வரும். ஸோ எப்படி நம்ம வந்து டிப்ளமசி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். டிப்ளமேட்டிக்காக இருந்தால் கண்டிப்பாக இந்த 2026 நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகத்தை குரு பகவான் வந்து உங்களுக்கு கொடுப்பார். பட் இருந்தாலும் 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. யாரோட நட்புகள் வைக்கிறோம், தெரியாதவங்கள்ட்ட இன்ஸ்டாகிராமில் பேசுறது, ஃபேஸ்புக்கில் எனக்கு இவங்களை வந்து பழக்கமாச்சுன்னு சொல்கிறது, ஸோ தேவையில்லாத இந்த காதலில் போய் சிக்கிறது அப்படிங்கிறது இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்கள், ஹாஸ்டலில் போய் படிக்கக்கூடிய குழந்தைகள் ரொம்ப ரொம்ப உங்களுடைய நட்புகள்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கை. அதனால் அதில் இந்த வருடத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை விஷயத்துலேயும் கவனமாக இருக்கணும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் நீங்கள் கண்டிப்பும் அந்த பசங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள். 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ பிள்ளைகளால் நீங்கள் ஏமாறக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். ஐயோ நான் நம்பினேனே இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ட்டு பின்னாடி புலம்பாதீங்க. பசங்களோட ஃபோனை செக் பண்ணுங்கள். இந்த 3 விஷயத்தையும் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா 2026 நல்லாயிருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் குறிப்பாக ரொம்ப இருமனது, இது பண்ணலாமா வேண்டாமா, இல்லை இந்த உங்கள் அம்மா ஒரு நல்ல வரன் கொடுப்பாங்க, இது வந்து நீங்கள் உங்களுடைய இந்த இரண்டு மனது காரணமாக நல்ல விஷயங்களை இழந்துருவீங்க. ஸோ ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி பின்னோக்கி போங்க. 2014 உங்கள் லைஃப் எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். கண்டிப்பாக அப்போ ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் வந்திருக்கும். அதே மாதிரி உங்கள் பெற்றோர்கள் சொல்கிற விஷயத்த கண்ணை மூடிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. 2026 அடுத்த வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும்.
நன்றிமா. நங்கநல்லூர் பஞ்சநாதன் ஐயா அவர்கள், விருச்சிகத்துக்கு எப்படி அமையுது 2026?
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடான்னாங்க. விருச்சிக ராசி நல்ல உள்ளம், ஆனால் நிறைய பேருடைய சாபத்தை வாங்குது. அது என்ன காரணம்னா, பலர் பாருங்க, இந்த சந்திரன் நீச்சமான ராசி, பெற்ற தாயுடைய சாபமே சிலருக்கு இருக்கும், மூத்த பெண்மணிகளுடைய சாபம் இருக்கும். அப்படி இவர்களுடைய முற்பிறவியிலேயே அப்படி இருக்கும், இருந்துதான் இந்த பிறவி அமைஞ்சிருக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பெற்ற பிள்ளைகள்கிட்ட ரொம்ப கவனமாக வளர்க்கணும்னு நினைப்பாங்க. ஒரு தந்தையாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், தன்னுடைய பையனை ரொம்ப கவனமாக வளர்க்கணும்னு நினைப்பார். ஆனால் அந்த பையனுக்கு எல்லா படிப்பு உதவியும் செய்திருப்பார், எல்லாம் கொண்டு வந்திருப்பார் வாழ்க்கையில். ஆனால் அந்த பையன் வளர்ந்த பிறகு தந்தையை எதிர்ப்பார். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கும். இந்த ஆண்டு கூட அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா, அந்த குரு பகவான் வந்து இப்போ அட்டமத்தில் உட்காந்துருக்காரு. பெற்ற பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது. அதுக்கு அடுத்தாப்புலையும் குரு பகவான் எங்கே போய் உட்கார்றாரு? பாதகத்தில் உட்காருகிறார். குரு பகவான் உச்சமாகிறார் அப்படின்னு பார்த்தால் கூட அந்த 9வது ஸ்தானம் விருச்சிகத்துக்கு பாதகஸ்தானம். அப்போ பிள்ளைகள் வளர்ப்பில் அதிக அக்கறை செலுத்தணும். ஏற்கனவே நம்ம அன்னபூர்ணியமா அழகாக சொன்னாங்க, 5ஆம் இடத்துல சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து பிள்ளைகள் வளர்ப்பில் பல தவறுகள் செய்ய வச்சிரும், பிள்ளைகளை செய்ய வச்சிரும். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இந்த ராகு பார்த்தீங்கன்னா 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பில் ரொம்ப கவனம் எடுத்துக்கணும் அவங்க, அது மிக முக்கியம். அதே போல் நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள், ஹார்ட்டு பல்மனாலஜி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கக்கூடியவர்கள் நல்ல மெடிக்கல் அட்வைஸ் எடுக்கணும். என்ன யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் சுக்கிரனை பார்க்கிறார். அதனால நல்ல தன பிராப்தி இருக்கும் இந்த ஆண்டு. நல்ல பெரிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி. 10th வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல கல்வி வளர்ச்சி. கல்லூரி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும் அப்படின்னு இருந்தால் விருச்சிக ராசிக்கு இந்த காலம் பொற்காலமாக இருக்கும். உங்களுக்கு வந்து வியாபாரத்தில் நல்ல லாபம் கூடும். இந்த ஆண்டு யாரை வழிபட்டால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தன லாபம் இருக்கும்னா திருச்செந்தூர் முருகனை வழிபடணும். வேல் வாங்கி கொடுக்கணும். அதுவே நல்ல வெற்றியான ஒரு பரிகாரமாக இருக்கும். வேல் வாங்கி கொடுப்பதை போல ஒரு வாழ்வியல் பரிகாரம் நீங்க கேட்பீங்க. அதனால பிறருக்கு வேலை வாங்கி கொடுங்கள். அதுவும் அற்புதமான விஷயமாக உங்கள் குடும்பத்திற்கு உதவும்.
மிக்க நன்றிங்க ஐயா.